வேலை பார்க்குறாங்க, நம்மகிட்டயே தொழிலையும் கற்றுக்கிறாங்க. நமக்கு எதிராக போய் மொபைல் கடையை வச்சுக்கிட்டு தெனவோட்டா உட்காந்துருக்காங்கப்பா.
அவன் தொழிலை கற்றுக் கொடுக்கனால தான் அவன் போய் வெளியே போய் கடை வைக்கிறான். இனிமேல் தொழிலை கற்றுக் கொடுக்காத அளவுக்கு அவனை எப்படி வைக்கணுமோ அப்படி வச்சுக்கணும் நம்ம.
அதான்டா, ஒன்று வாங்கினா பத்து ஃப்ரீ, பத்து வாங்கினா இருபது ஃப்ரீ, இப்படியே தொழிலை கெடுத்து விட்டாங்க.
ஃபோன் டிஸ்பிளே கிடைக்குமாண்ணே?
அண்ணே டிஸ்பிளே மாற்றணுமாண்ணே? நான் மாற்றிக்கலாண்ணே.
அனிபா, டிஸ்பிளே மாத்துறதுக்கு ஆள் வந்திருக்கு, நீ பாரு, அவனை பார்க்க கூடாது.
நவராங்கிட்ட உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், மொபைல் சர்வீஸும் என்கிட்ட பார்க்க சொல்லி சொல்லியிருக்கேன் உன்னை. நான் உன்னை வியாபாரம் மட்டும் தான் வச்சிருக்கேன் உன்னைய, புரியுதா? மொபைல் யாராவது சர்வீஸ் பார்க்க வந்தால் ஏன்டா தான் கொடுக்கணும் நீ.
நான் என்னென்ன பண்ணேனே, வேலைக்கு அந்த மொபைலை வாங்க தானே செஞ்சேன்.
கஸ்டமர் இருக்காங்க, புளி ஆக்கிறார், இப்போ உள்ளே போய் வேலையை பாரு போ. சொல்லுங்கண்ணே.
நான் டிஸ்பிளே தான் மாற்றணும், சீக்கிரம் மாற்றிடுண்ணே.
போய் ஒரு டீ சாப்பிட்டு வந்துருங்க, அதை மாற்றி வச்சிடறேண்ணே.
சரி, பார்த்து வைங்கண்ணே.
அனிபா.
இங்கே தான் பார்த்துட்டு இருக்கிற, போடா போ, போய் டீ வாங்கிட்டு வாடா போடா.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து சூழ்ச்சி செய்கிறாங்க, சுழிச்சு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு உடச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சதான் மிச்சம்.
என்னன்னே சொல்ற, ஒண்ணுமே புரியல.
அடா அதை ஏன்பா கேட்குற? அந்த மொபைல் கடையில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பையன் அவங்களுக்கெல்லாம் வேலை செய்கிறதான் சொல்கிறேன்.
இப்போ அனிஃபா பாய் தொழுகைக்கு வர டைம் தான், நான் கேட்குறேன் என்னன்னு சொல்லிட்டு. ஆ வாங்க மாமோ, உங்களை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம்.
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, அசர் தொழுதேன், தொழுதுட்டு திக்கர் செஞ்சுட்டு வெளியே வந்து ஒரு நாலஞ்சு பேர் நின்றுருந்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்தேன் மாப்பிள்ள. அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய கடமை கரெக்டாக செய்யணும் மாப்பிள்ள. நம்ம
அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமையில் நீங்க கரெக்டா செய்றீங்க, ஆனா மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமையில கோட்டை விட்டீங்களே.
நான் நல்லா தான் மாப்பிள்ள பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன டெய்லி பேட்டா இருபது ரூபா, வடை பஜ்ஜி வாங்கி கொடுக்குறேன், மூணு வேளை டீ வாங்கி கொடுக்குறேன், இரநூறுவா சம்பளம் கொடுக்குறேன். இதை விட என்ன செய்யணும்? நான் பார்க்குற மாதிரிலாம் யாரும் பார்க்க மாட்டாங்க மாப்பிள்ள.
ஓ, நீங்க பார்த்துருக்கிற விதமே தெரியுது. நான் நிற்கும் போது அவளை போடா வேலைக்கார பையன்னு சொல்றீங்க. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு முக்மினுடைய உள்ளம் என்பது காபாவை விட மேலானது. ஆஹ் அவரும் உங்களுடைய சகோதரர் போன்றவர் தான் பாய். நீங்க கொடுக்கக்கூடிய சம்பளம் இரநூறுவா எவ்வளவு நாள் அவருக்கு பத்தும்? அவருக்கும் நீங்க செய்யக்கூடிய தொழிலை சொல்லி தரணும், அது உங்க மீது கடமை. இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒவ்வொரு முஸ்லீமும் உங்களுடைய சகோதரர் போன்றாவார். இப்போ உங்க கூட இருக்காரு உங்க அண்ணன், அவருக்கு இரநூறுவா சம்பளம் கொடுத்து நீங்க உட்கார வைப்பீங்களா? அவருக்கு தொழில் நீங்க சொல்லி கொடுக்காம தான் இருப்பீங்களா? அவருக்கு தொழிலை சொல்லி தருவீங்கல்ல? ஏன்? அவர் உங்களுடைய சகோதரர். இஸ்லாம் அதே தான் சொல்லுது, இவரும் உங்களுடைய சகோதரர் தான் சொல்லுது.
அது எப்படிப்பா, கொஞ்சம் நியாயமாக பேசுப்பா. நான் தொழிலை சொல்லி கொடுத்து போட்டு அவன் நாலு நாள் கழிச்சு கடையை வைப்பான், எனக்கு ஏத்தாப்லையே நான் பார்த்துட்டு உட்காந்துருக்க முடியுமா?
அவர் வியாபாரத்தை கத்துக்கிட்டு உங்க தொழில் ஒண்ணு கெடுக்க போறது இல்லையே. நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, வியாபாரத்தை தருவது அல்லாஹுடைய வேலை, கடையை திறக்கிறது மட்டும்தான் உங்களோட வேலை. இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் அறிவு கொடுக்கப்பட்டு அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்காமல் மறைக்கின்றாரோ, இதுவும் ஒரு அறிவு தான், தொழில் கத்துக்கிறதும் ஒரு அறிவு தான். அதை யார் மறைக்கின்றார்களோ அவருடைய வாயை நரகத்துடைய தீயாலான கட்டையை வைத்து அல்லாஹ் மறுமையில அடைப்பானுங்கிறாங்க. அப்ப பாத்துக்கோங்க, தன்னுடைய கல்வியை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்காதும் மிகப்பெரிய பாவம் தான்.